அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் அதிகரித்த சூழ்நிலையில் இரு நாடுகளிடையே ஏற்பட்ட பேச்சுவார்த்தையில் தாக்குதல் நிகழ்வுகளை நிறுத்த முடிவெடுத்ததால் எல்லை பகுதிகளில் அமைதி திரும்பியது. இந்நிலையில் தான் ஒவ்வொரு இந்தியர்களும் பாரத பிரதமர் மோடி, ராஜ்நாத் சிங், அமித்ஷாவிற்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். இதை விட்டுட்டு ராணுவ வீரர்களா எல்லையில் போய் சண்டையா போட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற தொழில் நுட்பத்திற்கு ஏற்ற கருவிகளை வாங்கிக் கொடுத்தது மத்திய அரசு தான் என ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அதிமுகவினை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தது சர்ச்சையானது. ராணுவ வீரர்களைப் பற்றி அவதூறாக பேசியதாக கொதித்தெழுந்த முன்னாள் இந்நாள் ராணுவ வீரர்கள் பலரும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறிய கருத்துக்கு கண்டனம் தெரிவித்ததோடு அவர் மீது வழக்கு தொடரவும் காவல் நிலையங்களில் புகார் அளித்தனர். சமீபத்தில் உதகைக்கு விசிட் அடித்திருந்த முதல்வர் ஸ்டாலினிடம் செல்லூர் ராஜு தெரிவித்த கருத்து குறித்து கேட்டதற்கு அவர் ஒரு கோமாளி. அவர் பேசியதை எல்லாம் பெரிதுபடுத்த விரும்பவில்லை என நோஸ்கட் செய்திருந்தார். தொடர்ந்து எதிர்ப்பு குரல் எழுந்து வந்த நிலையில் தனது சமூக வலைத்தள பக்கத்தின் வாயிலாக மன்னிப்பு கேட்டுள்ளார் செல்லூர் ராஜு. இது தொடர்பான பதிவில், இந்திய நாட்டை கண்ணை இமை காப்பது போல் பாதுகாத்து வரும் என்னுடைய உயிரினும் மேலான இராணுவ வீரர்களை நான் என்றும் வணங்குபவன். அவர்களின் தியாகத்தை வணங்குபவன். என்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் தி. மு. க. வின் பேரணி குறித்து கேட்டபோது அது நாடகம், அவர்கள் மத்திய அரசையும் பாராட்டாமல் நாடகம் போடுகிறார்கள் என்று சொல்லியதை தி. மு. க. தொலைக்காட்சிகள் என்னுடைய பேச்சை திரித்து போட்டுவிட்டார்கள். நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் உடனடியாக மறுத்து பதில் போட்டுள்ளேன். ஆனாலும் இராணுவ வீரர்களின் மனம் காயப்பட்டு இருக்குமேயானால் அதற்காக அவர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய குடும்பம் முன்னால் இந்நாள் இராணுவ வீரர்களின் குடும்பம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.